டெலிவரி டேட் பக்கத்தில் வந்துருச்சு, சீக்கிரமா என் பொண்ணு வெளியே வர போறா.
பொண்ணு தான் வேணும்னு கான்ஃபிடென்ட்டா இருக்கீங்களா?
ஆமா, ஏமா?
அம்மா, இந்த நாயை நம்மளே வளர்த்திக்கலாமா?
இது பொட்டை நாயா கடுவு குட்டியா?
பொட்டு நாயா இருந்தா இப்ப என்னம்மா?
அது வீட்டுக்கு ஆகாதம்மா, தெருநாயெல்லாம் வீட்டை சுத்திரும். கடுவுங்குட்டியா இருந்தா வளர்த்திக்கோ.
அம்மா, உங்க சின்ன வயசு கதையெல்லாம் சொல்லுங்களேன்.
நான்லாம் பிறக்கையில உங்க கொள்ளு பாட்டி என்னை கள்ளிப்பால் ஊத்தி கொல்ல பார்த்தாங்க.
என்னம்மா சொல்றீங்க?
அப்பெல்லாம் பொம்பளை புள்ள பிறந்தா நகை நட்டு போடணும்னு சொல்லி கள்ளிப்பால் கொடுத்து கொன்னுடுவாங்கம்மா.
அப்பா, PV சிந்து ஒலிம்பிக்ல ஜெயிச்சிட்டாங்க.
ஒரு பொண்ணா ஜெயிச்சிருக்கா, பெரிய விஷயம்.
பொண்ணா ஜெயிச்சா பெரிய விஷயமா? ஏன் பொண்ணுங்க ஜெயிக்கிறது கஷ்டமா?
என்னம்மா பண்ற?
பைக் ஓட்ட கத்துக்கிறேன்ப்பா.
ஏய், என்னடி இதெல்லாம்?
ஏய் பொண்ணு பைக் எல்லாம் இறங்கி வா, உங்க அப்பாவுக்கு பிடிக்காது.
ஒரு பொண்ணை இந்த சொசைட்டி சாபமாவே பார்த்து எதுவுமே செய்ய விட மாட்டேது. நமக்கும் பொன் குழந்தை பிறந்தா நீங்க அந்த ஆங்கிள் பார்த்துட்டீங்கன்னா?
ஏய் முட்டாள், அவங்க தான் பழைய காலத்து ஆளுங்கண்ணா, நீயுமா? இந்த காலத்து பசங்களாம் பொன் குழந்தைக்கு ஆசைப்படுறதே அந்த பொண்ணுங்களுக்கு தைரியம் கொடுத்து வளர்த்தணுங்கிறதுக்காக தான். ஒரு பையன் இல்லைன்னா அந்த குடும்பத்துக்கு வாரிசு தான் போச்சு, அதே பொண்ணு இல்லைன்னா வரலாறே போச்சு.